ஆதிதிராவிடர் பழங்குடியினர் விவசாய நிலம் வாங்க ஐம்பது சதவீத மானியம், கலெக்டர் தகவல். தாட்கோ மூலம் நிலமற்ற ஆதிதிராவிட மற்றும் பழங்குடியின மக்கள் சமூக பொருளாதார நிலையில் மேம்பாடு அடையும் வகையில் நன்னிலம் மகளிர் நில உடைமை திட்டத்தின் கீழ் விவசாய நிலம் வாங்க நிலத்தின் விலையில் ஐம்பது சதவீதம் அல்லது அதிகபட்சமாக ஐந்து லட்சம் வரை மானியத்துடன் கூடிய வங்கி கடனுதவி பெற விண்ணப்பிக்கலாம் என மாவட்ட கலெக்டர் தெரிவித்துள்ளார். ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினருக்கு தாட்கோ மூலம் நன்னிலம் மகளிர் நில உடைமை திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. விவசாய தொழில் விவசாய தொழிலாளர்களாக உள்ள ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின இனத்தை சேர்ந்தவர்களை நில உரிமையாளர்களாக உயர்த்தி சமூக நீதியை நிலைநாட்டும் நோக்கில் இத்திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. இத்திட்டத்தில் விவசாய நிலம் வாங்க நிலத்தின் சந்தை மதிப்பில் ஐம்பது சதவீதம் அல்லது அதிகபட்சமாக ஐந்து லட்சம் வரை வாங்கப்படும் வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் பயன்பெற ஆதி திராவிடர், பழங்குடியினர் மற்றும் பெண்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். மகளிர் இல்லாத குடும்பங்களுக்கு கணவர் அல்லது மகன்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். பதினெட்டு வயது முதல் ஐம்பத்தி ஐந்து வயதிற்குள் உள்ளவர்கள் இத்திட்டத்தில் பயன்பெறலாம். குடும்ப ஆண்டு வருமானம் மூன்று லட்சத்திற்குள் இருக்க வேண்டும். நிலத்தை விண்ணப்பதாரரே தேர்வு செய்ய வேண்டும். நிலத்தை விற்பனை செய்பவர் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியின வகுப்பை சாராதவராக இருக்க வேண்டும். இத்திட்டத்தில் வாங்கும் நிலத்திற்கு முத்திரைத்தாள் மற்றும் பதிவு கட்டணத்தில் இருந்து நூறு சதவீத விலக்கு அளிக்கப்படுகிறது. இதில் நிலம் வாங்குபவர் பத்து ஆண்டுகளுக்கு நிலத்தை விற்பனை செய்யக்கூடாது. மகளிர் நன்னிலம் நில உடைமை திட்டத்தில் பயன்பெற விருப்பமுள்ள ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் ஜாதி சான்று, வருவாய் சான்று, ஆதார் அடையாள அட்டை, குடும்ப அட்டை, கிராம நிர்வாக அலுவலர்களால் வழங்கப்பட்ட விவசாய தொழில் செய்பவர் என்பதற்கான சான்று, புதிதாக வாங்கியுள்ள நிலத்தின் ஆவண நகல், வில்லங்க சான்று, நிலம் விற்பனை செய்பவரின் ஜாதி சான்று, நிலத்தின் சந்தை மதிப்பு ஆகிய ஆவணங்களுடன் விண்ணப்பித்து பயன்பெறலாம். இது குறித்து மேலும் தகவல்களுக்கு தாட்கோ மாவட்ட மேலாளர் அலுவலகம், ராஜா காலனி, மாவட்ட கலெக்டர் அலுவலக சாலை, திருச்சி ஆறு ரெண்டு ஜீரோ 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 ஒன்னு அல்லது கைபேசி எண் தொலைபேசி எண் ஜீரோ நான்கு மூணு ஒன்று இரண்டு நான்கு ஆறு மூணு ஒன்பது ஆறு ஒன்பது என்ற முகவரியில் தொடர்பு கொண்டு தெரிந்து கொள்ளலாம் என மாவட்ட கலெக்டர் பிரதீப் குமார் தெரிவித்துள்ளார். இதேபோல் மற்ற மாவட்டங்களிலும் இது மாதிரியான அறிவிப்புகள் வெளிவருவதற்கான வாய்ப்புகள் உள்ளதால் சம்பந்தப்பட்ட அலுவலகத்திற்கு சென்று தெரிந்து கொள்ளலாம்.